ஏற்கனவே என்னோட பதிவுல நிறைய காகங்களை பற்றிய தகவல்கள் பார்த்துருக்கோம். இந்த வராகமிகிரரோட அற்புதமான சமஸ்கிருத கலைக்களஞ்சியத்துல பிருகத் சம்ஹிதா அப்படிங்கிற நூல்ல இருக்கக்கூடிய காகமும் சகுனமும் அப்படிங்கிற அத்தியாயத்தை படிச்சீங்கன்னா அதுல ஒரு அதிசயமான விஷயம் கிடைக்கும். அந்த அதிசய விஷயத்தை தான் நம்ம இப்ப இதுல பார்க்க போறோம். காக்கைக்கும் ஆட்சி மாற்றத்துக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நம்புவீங்களா? ஆனா வராகமிகிரரும் இரண்டாவது சார்லஸ் மன்னரும் இதை நம்புனாங்க. லண்டன் டவர் மியூசியம் அப்படிங்கிற ஒரு பெரிய கோட்டை இன்னமும் இருக்கு. 980 ஆண்டுகள் பழமையான கோட்டை. 1000 வருஷம்னா அப்பா ஆச்சரியமா இருக்கு. 1000 வருடங்களுக்கு 20 வருஷம்தான் கம்மி. அதுல இந்தியாவுல இருந்து கொண்டு வந்த, அதாவது கொண்டு வந்தேன்லாம் சொல்ல முடியாது, தப்பு, கொள்ளையடித்த கோஹினூர் வைரம், அது உள்பட மகாராணியரோட விலை மதிக்க முடியாத நகைகளும் மணிமுடிகளும் அதுல இருக்கு. இது நிறைய பேத்துக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இதுல என்ன தெரியாத விஷயம் அப்படின்னு பார்ப்போம். லண்டன்ல அந்த கோட்டையில இருக்கக்கூடிய அதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு 6 அண்டங்காக்க பறவைகள் இருக்கிறது நமக்கு நிறைய பேத்துக்கு தெரியாது. அவைகளை பாதுகாக்க, அந்த அண்டங்காக்கையை பாதுகாக்க ரேவன்ஸ் மாஸ்டர் அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. ஆங்கிலத்துல அண்டங்காக்கைக்கு ரேவன் அப்படிங்கிற பெயர் இருக்கு. இவருக்கு என்னவா அதிக சம்பளம், ஐடில வேலையில இருக்கிறவங்களை விட அதிக சம்பளம் இந்த காக்கையை பாதுகாக்கிறவருக்கு. அதிக சம்பளத்துல அவரை வச்சு அதை பாதுகாக்கிறாங்க. இந்த 6 அண்டங்காக்கைகளும் அந்த கோட்டையை விட்டு போயிடுச்சு அப்படின்னா பிரிட்டிஷ் சாம்ராஜ்யமே முடியாட்சி முடிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அத்தோடு பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் அஸ்தமிச்சு போயிடும் அப்படிங்கிற பலத்த நம்பிக்கை அவங்க கிட்ட இருக்கு. இதற்காக ஒவ்வொரு நாளும் அதை இரவுல ஒரு இடத்துல ஜாக்கிரதையா நல்லா பத்திரமா தூங்க வைக்கிறது அந்த ரேவன்ஸ் மாஸ்டரோட பொறுப்பு. அதுக்கு அந்த ஒவ்வொரு பறவைக்கும் 170 கிராம் மாமிசமும் ரத்தம் தோய்ந்த பறவைகள் பிஸ்கட்டும் கொடுத்து அதை கண்ணும் கருத்துமா வளர்த்து வர்றாங்களாம். இந்த மேல படத்துல இருக்கு பாருங்க, இது வந்து லண்டன் டவர் மியூசியத்துல இருக்கக்கூடிய அண்டங்காக்க. இது இரண்டாவது சார்லஸ் மன்னர் காலத்திலேயே துவங்கியது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் போது ஹிட்லரோட அதிபயங்கர குண்டு வீச்சுல லண்டன் அப்படிங்கிற ஒரு நகரமே இல்லாம ஆயிடும் அப்படின்னு அஞ்சுனப்ப அப்போதைய பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து மேலும் பல அண்டங்காக்கைகளை கொண்டு வர உத்தரவிட்டாராம். ஏன்னா ஏதாவது ஒரு குண்டு வந்து கோட்டையில விழுந்தாலும் 6 அண்டங்காக்கைகளும் அவுட்டு. ஆனா பிக் பென் கடிகார கோபுரம் பிழைத்தது போல அப்போதைய குண்டு வீச்சுல 6 காக்கைகளும் தப்பிச்சிச்சு.
இப்படி இருக்கையில 2013 அக்டோபர்ல எல்லா பிரிட்டிஷ் பத்திரிகைகளுக்கும் ஒரு பரபரப்பான செய்தியை புகைப்படங்களோட வெளியிட்டது. அதாவது 2 அண்டங்காக்க பறவைகளை அதிகாலையில ஒரு நரி கொன்று போட்டு விட்டது. உடனே பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் அழிந்து விடுமோ, மகாராணிக்கு ஏதாவது ஊறு நேருமோ அப்படின்னு வதந்திகள்லாம் இதனால பரவுச்சு. ஆனா புத்திசாலி ரேவன்ஸ் மாஸ்டர் கவலைப்படாதீங்க, நான் 2 காக்கை குஞ்சுகளை வளர்த்து வருகிறேன் அப்படின்னு அதை காட்டினாரு. அப்பதான் பிரிட்டிஷ் பெருமக்கள்லாம் பத்திரிகைகளும் அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விட்டாங்க. இல்லைன்னா பிரிட்டிஷ் சாம்ராஜ்யமே அழிந்து விடும் அப்படின்னு அவங்க நம்புனாங்க. இப்போது 8 அண்டங்காக்கைகள் அங்க இருக்குது. இதுல 6 எப்பவும் இருக்கணுமா, இல்லாட்டி பிரிட்டிஷ் முடியாட்சி கவிழ்ந்து விடும் அப்படின்னு அவங்களோட நம்பிக்கை. இது நம்பிக்கையோ மூட நம்பிக்கையோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மேலே பாருங்க, ஒரு ரேவன்ஸ் மாஸ்டர் கையில இருக்கிறது அந்த அண்டங்காக்கையில ஒரு காக்கை. ஆட்சி மாற்றத்துக்கும் வராகமிகிரர் அதை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாரு, காக்கைக்கும் ஆட்சி மாற்றத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு அவர் சொன்னதை நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப பெரிய பதிவா போகும். அந்த வராகமிகிரர் சொன்னதை அப்படியே அந்த உங்களுக்கு வேர்ட்ஸோட அவர் சொன்ன அந்த பிருகத் சம்ஹிதாவில் இருக்கக்கூடிய அத்தியாயம் 95 இருக்கக்கூடிய அனைத்து ஸ்லோகங்களுக்குரிய விளக்கத்தோட அதை நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம்.